காவல்துறையினருக்கும் கலைக்குழுவினருக்கும் விழா குழுவினருக்கும் ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டு அந்த கருப்பசாமி பாடல் காட்சியை வழங்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக அதற்கு முன்னதாக தாயின் பெருமையை சொல்லுகிற தாய்மையின் சிறப்பை போற்றக்கூடிய வகையில விழாக்குழுவினுடைய நீண்ட நேர வேண்டுகோளாக அந்த ஆத்தாவும் சேலை ஆகாயத்தை போல என்ற அற்புதமான பாடலை தந்து அதனை தொடர்ந்து கருப்பசாமி பாடலை வழங்க இருக்கிறோம் என அன்போடு சொல்லி அந்த பாடல் இது உங்களுக்காக. ஆத்தாவும் சேலை அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தோழி கட்டி ஆட ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோவட்ட பார்த்தால சேத்தனைக்க தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஒஞ்சேல ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதவட்ட பார்த்தால சேத்தனக்க தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும்.